தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கிறிஸ்தவர்களுடைய 30,000 வீடுகள் தீக்கிரையாகின. கிறிஸ்தவர்களுடைய 30,000 வீடுகள் தீக்கிரையாகின என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். அமெரிக்காவில் கலிபோர்னியா மாநிலத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம். இந்த நகரமானது காட்டுத்தீயால் பாதிக்கப்பட்டுள்ளது. இந்த நகரத்தில் 1 கோடி மக்கள் வசிக்கிறார்கள். மையப்பகுதி ஹாலிவுட் நடிகர்களுடைய வீடுகள், திரைப்பட படப்பிடிப்பு நகரங்கள், ஸ்டுடியோக்கள் உள்ளன. கமலா ஹாரிஸ் அவர்களுடைய வீடும் இந்த நகரத்தில்தான் உள்ளது. காட்டுத்தீ பரவியது, அணைக்க முடியவில்லை, கட்டுக்குள் கொண்டு வரப்பட முடியவில்லை. 10,000 வணிக கட்டிடங்கள் தீக்கிரையாகியுள்ளன. 30,000 கிறிஸ்தவர்களுடைய வீடுகள் தீக்கிரையாகியுள்ளன. 4 லட்சம் மக்கள் வெளியேற்றப்பட்டுள்ளனர். மேலும் அந்த நகரம் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்சாரம் இல்லாததால் பொதுமக்கள் அவதிப்பட்டு வருகின்றனர். பொதுமக்கள் உண்ண உணவில்லாமல், உடுக்க உடையில்லாமல், இருக்க இருப்பிடமில்லாமல் தவித்து வருகிறார்கள். லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரம் தீக்கிரையாகிவிட்டது. இது யாரும் எதிர்பாராதது. 2025ஆம் ஆண்டு புத்தாண்டு துவக்கத்தில் அமெரிக்காவுக்கு ஏற்பட்ட மிகப்பெரிய அடி என்று சொல்லலாம். ஆகவே அங்கு உள்ள 30,000 கிறிஸ்தவ வீடுகள் பாதிக்கப்பட்டுள்ளன. கிறிஸ்தவர்கள் உண்ண உணவில்லாமல், உடுக்க உடையில்லாமல், இருக்க இருப்பிடமில்லாமல் தவிக்கிறார்கள். அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். அவர்கள் புதுவாழ்வு பெற ஜெபிப்போம். மீண்டும் வீடிழந்தவர்கள் வீடு பெற ஜெபிப்போம். அவர்களுக்கு உண்ண உணவும் உடுக்க உடையும் இருக்க இருப்பிடமும் குடிக்க குடிநீரும் கொடுக்க கிடைக்க நாம் ஜெபிப்போம்.